பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் குறைந்த தண்ணீரில் அதிக விளைச்சலை ஏற்படுத்தும் நோக்கில் பாசன வேளாண்மை நவீனப்படுத்துதல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு உலக வங்கி நிதி ஒதுக்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நீர் மற்றும் புவிசார் ஆராய்ச்சி மையம் சார்பில் 40 லட்சம் ரூபாய் நிதியுடன் 60 ஹெக்டேர் பரப்பளவில் வயல் குழாய் மூலமாக சிக்கன நீர்ப்பாசன முறையில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நெல் வயல்களை உலக வங்கி வேளாண் வல்லுநர் குழுவினர் செப்டம்பர் 16 அன்று மாலை நேரில் ஆய்வு செய்தனர். நிதி மூலம் நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு சிக்கன நீர்ப்பாசன முறையில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதா என பரிசோதித்ததுடன் விவசாயிகளிடமும் கருத்துக்களை கேட்டறிந்தனர். சிக்கன நீர்ப்பாசன முறையால் அதிக விளைச்சல் கிடைத்துள்ளதாக விவசாயிகள் எடுத்துரைத்தனர். தொடர்ந்து பொள்ளாச்சி சுற்றுவட்டாரங்களில் பாசன வேளாண்மை நவீனப்படுத்துதல் திட்டம் மூலம் அமைக்கப்பட்ட சொட்டு நீர் பாசன முறை மற்றும் உயர்தர பயிர் சாகுபடிகளையும் உலக வங்கி குழுவினர் பார்வையிட்டனர். தமிழ்நாடு அரசு உலக வங்கி நிதியை விவசாயத்திற்கு சரியான முறையில் செயல்படுத்தியுள்ளதா, கூடுதலான நிதி தேவைப்படுகிறதா எனவும் அதிகாரிகளுடன் ஆலோசித்தனர். இந்த ஆய்வின் போது நீர் மற்றும் புவிசார் ஆராய்ச்சி மைய பேராசிரியர் செல்வகுமார், நெல் விவசாயி பட்டீஸ்வரன் மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர். உலக வங்கி நிதியுதவியுடன் தமிழக அரசால் தமிழகம் முழுவதும் வெவ்வேறு பாசன வேளாண்மை உத்திகளை பயன்படுத்தி விவசாயிகள் அதிக விளைச்சலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டம் தற்போது முடிவடையும் தருவாயில் இருப்பதால் உலக வங்கியின் மூலம் இதை ஆய்வு செய்து சரியாக இந்த திட்டம் தமிழகத்திலே செயல்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்வதற்காக நேரடியாக இந்த வயல்வெளிகளுக்கே வந்து நேரடியாக விவசாயிகளை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டறிந்தார்கள். அவர்களுடைய கருத்தின்படி இந்த ஆழியார் பாசன பகுதியிலே நெல் விவசாயத்தில் விவசாயிகள் சிக்கன நீர்ப்பாசன முறையை பயன்படுத்தி நீரை சிக்கனமாக பயன்படுத்துவதோடு மட்டுமின்றி அதிக விளைச்சலை பெற்றிருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்துள்ளார்கள். இந்த சிறந்த தொழில்நுட்பங்களை குறித்து அவர் பெருமையுடன் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் செயல்படுத்தியுள்ள இந்த திட்டத்தை குறித்து மிகவும் சிறப்பாக அவருடைய கருத்தையும் அவருடைய வாழ்த்துதலையும் நமக்கு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் இந்த சிக்கன நீர்ப்பாசன முறையை பயன்படுத்தி நீரை மிச்சப்படுத்துவதோடு நெல் சாகுபடியில் அதிக விளைச்சலை பெற வேண்டும் என்று தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் உலக வங்கியின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உலக வங்கி இந்த திட்டமானது உலக வங்கியின் நிதியுதவியுடன் உதவியுடன் இது தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்பட்டது.
என் பேர் பட்டீஸ்வரன், ஆனைமலை பழைய ஆயக்கட்டு. இது வந்து உலக வங்கி நிதியுதவியோட தமிழ்நாடு வேளாண்மை கழகம் இணைந்து வந்து இந்த காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற சிக்கன நீர் மேலாண்மை வந்து இந்த ஒரு 3 வருடமாக செஞ்சிட்ருக்கிறேன். இதில் வந்து 3 வருடத்தில் என்னென்னா அந்த குழாய் மூலம் பாய்க்கிறதுனால சிவப்பு, பச்சை, நீலம், ஆரஞ்சு கலரில் வந்து லைட் எரியும். இது வந்து தண்ணி ஃபுல்லாக இருந்தால் அந்த குழாயில் வந்து அந்த நீர் வந்து பச்சையாக இருக்கிறப்ப தண்ணி போதுமான அளவு இருக்குதுன்னு அர்த்தம். ஆரஞ்சு இருக்கிறப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே ப்ளூ வந்துருச்சுன்னா தண்ணி வந்து கொஞ்சம் இன்னும் பாய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ரெட்டு வந்துருச்சுன்னா உடனே தண்ணி பாய்க்கணும் அப்படிங்கிற மெத்தேடு. இதில் வந்து மொத்தமே ஒரு 6 தண்ணி பாய்ச்சா அறுவடைக்கு தயார். 120 நாள் வந்துடும். அறுவடைக்கு முன்னாடி வந்து அது நடவுக்கு முன்னாடி வந்து சேற்று அளவுக்கு மட்டும் ஒரு 3 தண்ணி தொடர்ச்சியாக பாய்ச்சி உழவு ஓட்டி 2-3 தடவை ஓட்டி வச்சு நட்டால் 6 தண்ணியில் பாய்ஞ்சிது. அதனால் வந்து நீர் மேலாண்மை செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி பயிர் வந்து தூர் வெடிக்கிறதுக்கு வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிறப்ப நிறைய ஈல்டு வருது. ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷம் வந்து அதிக மகசூல் வர்றதுனால இந்த விவசாயிகள் வந்து இப்போ எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. காய்ச்சலும் பாய்ச்சலுக்கு வந்துட்டாங்க. இது வந்து இந்த திட்டம் வந்து உலக வங்கி நிதியுதவியோட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் விவசாயிகளுக்காக செஞ்சுருக்கு. அதுக்கு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு உலக வங்கிக்கு வந்து விவசாய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து போன வருஷம் வந்து அதிக மகசூல் எடுத்தேன். அதுக்கு முன்னையுமே வருஷம் வருஷம் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால் இப்போ இது ஈஸியாகவும் இருக்குது, சிறப்பாகவும் இருக்குது இந்த திட்டம். அதனால் இது வந்து விவசாயிகள் வந்து எல்லோரும் வரவேற்கிறாங்க.